Guys, welcome back to our channel Chennai சமையல் நந்தினிஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம ரொம்ப நாள் கழித்து வீடியோக்கு வந்திருக்கோம். ஸோ நம்ம இங்கே எங்கே இருக்கோம்னா நம்மளோட வள்ளுவர் கோட்டையானதான் இருக்கும்.
ஸோ சென்னையில் புதுசாக ரெனோவேட் ஆயிருக்க வள்ளுவர் கோட்டம் தான் வந்திருக்கோம். பார்க்கிங்லாம் இப்போதைக்கு ஃப்ரீயாக தான் விடுறாங்க. என்ட்ரி ஃபீஸும் வந்து ஃப்ரீ தான். பட் ஆனால் ஃப்யூச்சரில் போடுவாங்களா என்னன்றது தெரியல. சுற்றி நிறைய என்ட்ரி கேட் இருந்துச்சு. ஸோ நாங்கள் பேக் சைடு என்ட்ரி கேட்டில் தான் வந்தோம். வந்தால் உள்ளே வந்து தேர் இருந்துச்சு. ஏன் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா வந்து ரோட்டில் தான் விடணும், உள்ளே எதுவும் அலோவ் பண்ணல. ஃபவுண்டெயின்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அன்றைக்கி சண்டேன்றதால நிறைய ஜனம் வந்துட்டு இருந்தாங்க. ஸோ மேலே நாங்கள் வந்துட்டோம். மேலே வந்த உடனே பார்த்தீங்கன்னா தேருக்குள்ளே போய் வள்ளுவர் சிலை பார்க்குற மாதிரி அங்கேயே வந்து ஃப்ளோரில் வந்து கீழே வள்ளுவர் சிலை நல்லா வரைஞ்சி வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. மேலே வந்து அந்த வியூ பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. இப்போ போய் வள்ளுவர் சிலை பார்க்கலாம் உள்ள தேரில். 6:30க்கு நாங்கள் ரீச் ஆனோம். ஸோ மேலே வந்து பார்க்குறதுக்குள்ளே அலோடு இல்லைன்னுட்டாங்க, டைம் ஆகிடுச்சுன்ட்டாங்க. அப்போ நாங்கள் கேட்டு உள்ளே வந்தோம்.
நாங்க யாரும் தெரியுதா?
ரொம்ப நாள் கழிச்சு வரோம். அப்படியே கூடவே சுத்தணும் வீடியோல.
ஓடுறா பறவை மாட்டிக்கினா வீடியோ இல்ல.
ஒரு 6 o'clock reach ஆனால் போதும். நம்ம ஃபுல் வியூ வந்து அந்த டே லைட்டில் எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு மேலே தேரில் வந்து வள்ளுவர் பார்க்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் 7 o'clock மேலே லைட் ஷோ போட ஆரம்பிச்சிடுறாங்க. லைட் ஷோ ஃபுல்லாக நான் பேக்கில் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். தேர்லேயும் லைட் ஷோ போடுறாங்க. லைட்ஸ்லாம் போட்ட பிறகு ஓவராலாக சுற்றி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து தேருக்கெலாம் முன்னாடி இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருந்தாங்க. கீழே வந்தீங்கன்னா சைடில் வந்து உங்களுக்கு ஃபுட் கோர்ட் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த ஃபவுண்டெயின்லேயே நம்மளோட திருக்குறளோட 3 அதிகாரங்கள் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க தனித்தனியாக, அறம், பொருள், இன்பம்னு சொல்லிட்டு. ஸோ ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுட் கோர்ட்டு, பிஸ்கெட்ஸு எல்லாமே, ஐஸ்கிரீமு, பாப்கார்னு எல்லாமே விற்கிறாங்க. இன்னொரு இடத்துல வந்து குறள் அங்காடி அப்படின்ட்டு ஃபுல்லாக திருக்குறள் சம்மந்தப்பட்ட சிலை, புக்ஸு அந்த மாதிரிலாம் விற்றுட்டு இருந்தாங்க. சென்னையில் இருக்கவங்க ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணலாம். பசங்களாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. கரெக்டாக 7 o'clock வந்து மியூசிக்கல் ஃபவுண்டைன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்பப்போ மைக்லேயும் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டே இருந்தாங்க, லைட் ஷோ ஸ்டார்ட் பண்ண போகிறோம், மியூசிக்கல் ஃபவுண்டைன் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், எல்லோரும் வந்து உட்காருங்கன்ற மாதிரி. பக்காவாக மெயின்டைன் பண்ணுறாங்க. நீட்டாக இருக்குது எல்லாமே.
மசாலா கொடி எடுத்துன்னு வரட்டா?
வெண்ணிலா நாங்க வெண்ணிலா ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம்.
லைட் ஷோலாம் வேறு லெவல். நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. வீடியோவில் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, பட் ஆனால் நேரில் எக்ஸ்ப்ளோர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். செம்மையாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 10 to 15 minutes கிட்ட போட்டிருந்தாங்க. நல்லா இருந்தது. வந்தவங்க மொத்த பேருமே அவ்வளோ என்ஜாய் பண்ணோம்.
Musical fountain முடிஞ்சு 5 மினிட்ஸ்க்குலாம் டக்குன்னு தேரோட லைட் ஷோ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ தேரில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் பற்றி, திருக்குறள் பற்றிலாம் அவ்வளோ டீட்டெயிலாக சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நீங்களே பாருங்கள், நான் அட்டாச் பண்ணியிருக்கேன்.
புலவர் திருமகனார் திருவள்ளுவர். ஐயன் வள்ளுவனின் பிறந்த வருடம் தமிழக அரசால் கிமு 31 என்று வழங்கப்படுகின்றது. சென்னையின் மயிலாப்பூரில் வாழ்ந்ததாக கருதப்படும் இவர் காவிரி பாக்கத்தை ஒட்டி வாழ்ந்து வந்த மார்க் செயின் என்பவரது மகள் வாசுகியை மணமுடித்தார் என்றும் கூறப்படுகின்றது. தன்னை பற்றிய குறிப்புகள் மிக குறைவாகவே கிடைக்கப் பெற்றுள்ள போதிலும் தன் சொற்களால் தமிழ் கடத்தி சாதி மத பேதங்களை களைந்து வாழ்வுக்கு தேவையான பொருளீட்டுதல், சுய மற்றும் சமூக முன்னேற்றத்திற்கான குறள்கள் இடம்பெற்றுள்ளன. உதாரணத்திற்கு, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக எனும் குறளில் கல்வியின் முக்கியத்துவம், கல்லாமையின் தீங்கு, பொருள் கூர்ந்து கற்றல், அதன்பின் அறவழி நடத்தல் போன்ற எக்காலத்திற்கும் பயன்பெறும் கூறுகள் இடம்பெற்றுள்ளன.